Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி நவராத்திரி ஸ்பெஷல் semiya payasam தான் பார்க்க போகிறோம். இது நம்ம எப்பயும் செய்கிற பாயாசத்தை விட ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் நல்லா உப்பி வரணும், அது வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயிலேயே ஒரு கப்பு சேமியா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். நீங்கள் வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் அரை லிட்டர் பால் திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் சேமியா பால்லையே நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அமுக்கி பார்த்தா இந்த மாதிரி கட் ஆகணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு முன்னாடியே நான் நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணும் ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணியோடு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாலில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 4 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மில்க் மேட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பாதி மில்க் மேடு பாதி ஜீனி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதை நம்ம பாலில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இதை அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா திக்காயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நம்ம வறுத்து வச்ச திராட்சை முந்திரி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நவராத்திரிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.